வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். கன்னல் மொழியை காப்போம், நம் கன்னல் மொழியை காப்போம். அன்னை தமிழை காத்திடவே அகத்தில் உறுதி ஏற்போமே. கன்னல் மொழியின் பெருமையினை கட்டிக் காப்போம் மரபுடனே, நாம் கட்டிக் காப்போம் மரபுடனே. இன்னல் இடர்கள் வந்திடினும் எதற்கும் அஞ்சா நிலை கொண்டு முன்னோர் காட்டும் வழி பற்றி முயற்சியுடனே உயர்த்திடுவோம், முயற்சியுடனே உயர்த்திடுவோம். இலக்கியங்கள் படைத்திடுவோம், இலக்கு நோக்கி தொடர்ந்திடுவோம். உலக அளவில் அறிவியலில் உயர்ந்த ஆய்வை மேற்கொள்வோம், நாம் உயர்ந்த ஆய்வை மேற்கொள்வோம். பலவும் மரபு கலைகளெல்லாம் பாரில் பரவச் செய்திடுவோம், பாரில் பரவச் செய்திடுவோம். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாது நிமிர்வோம் உரைப்போம் வரலாற்றை, நாம் நிமிர்வோம் உரைப்போம் வரலாற்றை. எங்கும் தமிழே என்று சொல்வோம், இனிய தமிழில் பெயர் வைப்போம், இனிய தமிழில் பெயர் வைப்போம். பங்கமென்று வந்தாலே பாடம் புகட்டி விரட்டிடுவோம், பங்கமென்று வந்தாலே பாடம் புகட்டி விரட்டிடுவோம். மங்கா தமிழில் கலைச்சொற்கள் மாறா வண்ணம் புதுப்பிப்போம், மங்கா தமிழில் கலைச்சொற்கள் மாறா வண்ணம் புதுப்பிப்போம். தங்கும் தமிழாய் இணையத்தில் தரணி முழுதும் பரப்பிடுவோம், நாம் தரணி முழுதும் பரப்பிடுவோம். கன்னல் மொழியை காப்போம். நன்றி, வணக்கம்.